Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து பொடி பண்ணி போட்டாலே போதுங்க, ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம நாட்டுக்கோழி வறுவல் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ஒரு கிலோ அளவு சிக்கனை நல்லா தண்ணியில் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. நாட்டுக்கோழிங்க. இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க இந்த வறுவலுக்கு. மூணு காஞ்ச மிளகா எடுத்துக்குங்க. இரநூறு கிராம் தக்காளி எடுத்துக்குங்க, நல்லா பழமாக எடுத்துக்குங்க. கால் கப்போட முக்கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை இலைகள் ரெண்டுலேருந்து மூணு கொத்தில் தேவையான அளவுங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொத்தமல்லி இலைகள் தேவையான அளவுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, நாலு கிராம்பு, இந்த சைஸ் அளவுக்கு பட்டை ஒன்று எடுத்துக்குங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம். வாங்க இப்போ நம்ம முதல்ல மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் மல்லி விதைகளை ஆட் பண்ணி ஒரு முப்பது செகண்ட் நல்லா வருங்க. அது வறுபட்ட பிறகு அது கூட நம்ம வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, சோம்பு, நாலு கிராம்பு, ஒரு பட்டைங்க. இதெல்லாம் மிதமான தீயில அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்குங்க. கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சூடு வந்தாலே போதுங்க. இல்லைனா கருகிடும். அதோட வாசனை சூப்பராக வருங்க வறுபட்ட பிறகு. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட நம்ம காரத்திற்காக வச்சுருக்கிற காஞ்ச மிளகாய் அஞ்சை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் நார்மலான மிளகாய் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட மசாலாவை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா இப்படி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து செய்கிறப்ப அந்த சிக்கன் வறுவலோட டேஸ்ட்டே டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் ஆற விட்ட பிறகு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி மிளகாயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பவுடர் ஃபார்மேட்டுக்கு வருங்க. நம்ம வறுத்த பட்டையவும் நான் இடிக்கல்ல தட்டிட்டு பொடி பொடியாக சேர்த்துருக்கேங்க. அப்போ தான் மிக்சியில் ஈவனாக நமக்கு பவுடர் பண்ணி வரும். அதனால் இதை இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணால் ஓகேயாக இருக்குங்க. ரொம்ப பாதி அளவுக்கு பவுட்ரு பண்ணக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் வேணாங்க. கொஞ்சம் நரபுற அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நாட்டுக்கோழிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக போட்டால் தான் நமக்கு நல்லா வெந்து வருங்க. அதனால தான் இப்போ வாங்க நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய் நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லதுங்க. ஆனால் நான் நார்மல் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன், கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கண்ணாடி பதத்தோட கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு இடையிலேயே நம்ம காரத்திற்காக மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த கருவேப்பிலை இலையோட ஃப்ளேவர் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு சில பேர் கருவேப்பிலை இலைகள்லாம் போட மாட்டாங்க சிக்கன் செஞ்சாங்கன்னா. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு அந்த ஃப்ளேவரை சாப்பிட்டு பாருங்களேன். திரும்ப திரும்ப நீங்கள் சிக்கன் செய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி கருவேப்பிலை இலைகளை வந்து அதில் ஆட் பண்ணிப்பீங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான அளவு நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. கலரும் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நாலு ஸ்பூன் ஆட் பண்ண பிறகு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா நம்ம வெங்காயத்தை எண்ணெய் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இரநூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கிராம் கணக்கில் எடுக்கலைன்னா மூணு தக்காளினா மூணு பெரிய வெங்காயம் அந்த கணக்கில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் தக்காளினா ஒரு கப் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நம்ம தக்காளியை நல்லா வெங்காயத்தை கூட சேர்த்து நைஸாக வதக்கிக்கலாங்க. நீங்கள் அந்த சிக்கன்லாம் போட்டு வேக வைக்கிறப்ப தக்காளி வெங்காயம் போட்டதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நைஸாக வெந்து அந்த கிரேவிலாம் சிக்கனில் பட்டு நமக்கு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றப்ப. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கிற ஒரு கிலோ நாட்டு கோழிக்கறியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நாட்டு கோழிக்கறியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு கோழிலேருந்து நமக்கு தண்ணி விடுங்க. அந்த தண்ணியே நமக்கு போதும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிரேவி மாதிரி ஆகிடும். அந்த தண்ணிக்குள்ளேயே வச்சு இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன்லேருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணி எல்லாமே ரிலீஸ் ஆகி நமக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா தண்ணிலாம் நல்லா நமக்கு ரிலீஸ் ஆகி வந்திருக்க டயத்தில் உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு நமக்கு கறியில் நல்லா உப்பு சார்ந்து வருங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த தண்ணியிலே தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இப்போ நான் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம உப்பு சேர்க்குறதுனால அந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி தருங்க. சிக்கனில் தண்ணி எதுவும் இருந்தாலும் அந்த சிக்கனுக்குள்ளேயும் போய் உப்பு நல்லா சார்ந்து வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு கறியும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த சிக்கன் மசாலா எதுவுமே போடாமல் இந்த பவுடரை மட்டும் செஞ்சு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போ சிக்கன் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு சுவையாகவும் மணமாகவும் கிரேவியோடு சேர்ந்த கோழிக்கறி வறுவல் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதோட கலர் பாருங்கள், நல்லாயிருக்கு. நான் கலருக்காக காஷ்மீரி சில்லிலாம் போடல, நார்மல் சில்லி தான் யூஸ் பண்ணேன். எனக்கு அதுவே அந்த கலரே போதும். அப்படி உங்களுக்கு ஏதாவது கலர் தேவைப்படுது, நீங்கள் உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இல்லை கலர் வேணுங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் கைவிடாத. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மசாலாலாம் சேர்த்து நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குக்காகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா நிறையாவே தூவிக்கிங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் கரெக்டான அளவுங்க. இது ஒரு கிலோ சிக்கன் செய்கிறதுக்கு. இதே இப்போ நமக்கு சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி வறுவல் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கிரேவி தன்மையோடு அழகாக அதை அதில் இருக்கிற சாந்து அது எல்லாமே நல்லா எம்மியாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன், நாக்கில் அப்படியே எச்சி ஊறும், அந்த அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.